இப்ப அவன் யூடியூப் வந்து எல்லாருமே ஒரு வருமானத்தோட தான் யூடியூப் செய்யணும். அப்ப வேற ஒரு தரம் யூடியூப் செய்யாம இருக்கணுமா? ஆஹ் அதுவும் அவனுக்கு ஒரு தொழில் தானே. அதுக்கு அவன் எவ்வளவு நித்திர முழிக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், அதை எடிட் பண்றான், அதை சிலதெல்லாம் கட் பண்ணி போடுறான், அதுலயும் ரிஸ்க் இருக்கு தானே. அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தானே. அது அது ஒரு வருமானத்தோட அவன் செய்யறான் உண்டு, சரிதானே.
எவ்வளவு மனம்.
மற்றது வந்து இப்ப நான் கூட நான் ஸ்ரீலங்காவுக்கு போன நேரம் அவனுக்கு ஆக்களை கண்டு இல்லாம நானே அவனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். நான் விளங்கு அவன் செலவுக்கோ அல்லது நேற்று ஒரு விஜயகான இதுல கதைச்சவா, அவ வந்து அவன் புறா மேலதான் அவனை கள்ளனு சொல்லிட்டு போறான்.
உண்மை உண்மை.
அதே ஊர் தான் நானும். நான் சொல்றேன் கிருஷ்ணா நல்லவன், அதை ஏற்றுக்கொள்வினம். அவ கிருஷ்ணா நல்லவன், அது எனக்கு தெரியும். அவ கள்ளனன்றதை என்ன நாங்க ஏற்றுக்கொள்ளணும். கள்ளனன்றதுக்கு அவட்ட என்ன ப்ரூ இருக்கு? ஆஹ் அப்படி நானும் ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்த மாதிரி எத்தனை பேர் கொடுத்துருப்பாங்க சொல்லுங்க பாப்பா
அடுத்தது
அதான் உண்மை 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 உண்மை.
கிருஷ்ணா.
இல்ல இல்ல சாரம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அப்ப அவன் வீடு கட்டுவான் தானே. யூடியூப் வருமானத்துலதான் அவன் வீடு கட்டணுமெண்டு இல்ல. அவன் வீடு கட்டுறான்டா நான் ஒரு கொஞ்சம் ஃபன் பண்ணுவேன், ஒரு என்னோட நல்ல ஃப்ரெண்ட்லியா இருந்தா நான் அவனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவேன். இந்த அவனோட பர்த்டேக்கு அவன் அந்த கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு காட்டுக்கு ஒரு ஆள் மோதிரம் கொடுக்குது, ஒரு ஆள் செயின் கொடுக்குது, எல்லாம் அவன் யூடியூப் வருமானத்துலதான் வேண்டினான்ன்றது இவன் சொல்ல முடியாது. அவனுக்கு ஆக்கள் கிஃப்ட் பண்ணி இருக்கலாம். விளங்குதா சொல்றது?
எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கா.
கொஞ்சம் இருங்க ராஜ், உங்களோட கதையில அண்ணா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம்
இல்ல ஒரு நிமிஷம் நான் ஒரு ஒரு நிமிஷம் நான் கேட்கலாமா? இல்ல, நான் இப்பதான் வந்தேன் நான் இப்பதான் வந்தேன் நான் ஒரு நிமிஷம் கேட்க சொல்லுவேன்.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் இருங்கண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா. இப்பதான் வந்த உடனே உங்களுக்கு வந்து மைக் தெரியல, இந்த வந்து இந்த தளபதி கதை கொண்டு சொல்லு. கொஞ்சம்
எங்களுக்கு எங்களுக்கு தளபதி நீங்க அப்படி சொல்லாங்க பாரு. அப்படி
ஓகே, கொஞ்சம் இருங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா வந்து
நீங்க அந்த நக்கல் இதுலயே கூட நக்கலுக்காக தெரியுது.
அண்ணா கொஞ்சம்
அவன் நக்கலுக்காக காய்ச்சானு சொல்லி நீங்க மக்கள் வாங்கக்கூடாது.
கொஞ்சம் இருங்கண்ணா வந்து. சரியோ ராஜ், உங்களை நான் வந்து கீழே இறக்கி விட்டான். நீங்கள் கருத்துக்களையும் வந்து ஒரு அநாகரிகமா தான் போடுறீங்கள் வந்து அண்டிமார் வந்துட்டு சொல்லி நான் எந்த சந்தேகத்தின் பார்வையில நான் நினைக்கிறேன் வந்து நீங்களும் பேக் ஐடியல் போட்டிருப்பீங்கன்னு சொல்லி.
ஓ உண்மை.